இப்ப நமக்கு ஒரு பெரிய எண்ணம் உண்டாக வேண்டும். என்ன உண்டாக வேண்டும்? God wants to test my faith. என்னுடைய விசுவாசத்தை, ஆண்டவருடைய வழியிலே நான் நடக்கிறேனா இல்லையா என்பதை காண்பிப்பதற்கு எனக்கு முன்னதாக யுத்தங்களை வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, என்னுடைய சந்ததியை நான் பழக்குவிக்க வேண்டும். அவர்கள் லாவிஷாக வாழ்ந்து விடக்கூடாது. எங்க அப்பா கஷ்டப்பட்டாங்க, எங்க பாட்டியம்மா கஷ்டப்பட்டாங்க, நாங்க அவங்க பண்ண ஜெபத்தில் சுகமா இருக்கிறோம்னு சொல்ற சாட்சிகளை ஏராளமாக நான் கேட்டு எனக்கு சலிப்பே உண்டாயிருக்குது. உனக்கு பின்னால் வர்ற சந்ததி என்னத்தை பார்க்குது? பக்கத்தில் உங்க கையை பிடிச்சு கேளுங்க, உனக்கு பின்னால் இருக்கிற சந்ததி என்னத்தை பார்க்குது உங்ககிட்ட சொல்லுங்க. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் சஃபர்ஸ். முதலாவது அந்த சந்ததியார் அவர்கள் கஷ்டப்படுவார்கள். ரெண்டாவது சந்ததியார், the second generation enjoys. மூணாவது Sun generation loses everything. Business பீப்புளை பார்த்துருக்கீங்களா? ஆமாம், உங்கள் அப்பா பா பயங்கரமாக சாத்து பெருசாக வச்சுட்டு போயிட்டார். இவர் வந்து குடிச்சு கிடிச்சு அழிச்சு எல்லாத்தையும் விட்டுட்டு அடுத்த சந்ததிக்கு என்ன வச்சுட்டு போவார்? நீங்கள் தாத்தா மைசூர் மகாராஜான்னு சொல்லுவான். உண்மைதானே? It happens in the Christendom also. இது கிறிஸ்தவ உலகத்திலையும் ஆவிக்குரிய உலகத்திலையும் நடக்கிறது. பெந்தகோஸ்த விசுவாசிகளை கேட்டு பாருங்க. எங்க தாத்தா ஓலை கூரையில் இருந்தார், இப்போ ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிச்சதுனால நாங்கள் ஏசி கம்பராக்கு வந்துட்டோம். நல்லது, ஏசி சர்ச்சுக்கு வந்துட்டோம். ஆமா, ஆனால் அடுத்த சந்ததிக்கு என்ன விட்டு போக போறீங்க? பிசியா? What are you going to leave for the next generation, sir? என்னை கேட்கிற அருமையானவர்களே, அவர்களுக்கு நானும் பொறுப்பாளி. என் வருங்கால சந்ததிக்கு விசுவாசித்து தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற நான் பொறுப்பாளி. இதை மறந்து வாழவே முடியாது. இதை புரிந்து கொள்வதற்குத்தான் ஆண்டவர் அங்கே நடந்த ஒரு யுத்தத்தை நமக்கு விவரமாக எழுதி வைத்திருக்கிறார். அதைத்தான் நான்காவது ஐந்தாவது அதிகாரத்திலே பார்க்கிறோம். கொஞ்சம் சீரியஸாகவே இதை கவனிக்கும்படியாக நான் உங்களிடத்தில் கேட்கிறேன். The war is started by God. யுத்தத்தை ஆரம்பிக்கிறவர் தேவனே. ஏன்னா அவரு நீ அடிமைத்தனத்தில் இருக்கணும்னு விரும்பாத நல்ல ஆண்டவர். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் நான்காவது அதிகாரத்தின் முதலாவது இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஏகூத் மரணமடைந்த பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்ப
இஸ்ரவேல் புத்திரர் திரும்ப கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து வந்தார்கள்.
ஆமா, கொஞ்ச காலம் இருப்பான், அதுக்கு பிறகு மறுபடியும் அதே கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து வந்தார்கள்.
ஆகையால் கர்த்தர் அவர்களை ஆத்சோரில் ஆளுகிற யாபீன் என்னும் கானானியருடைய ராஜாவின்
ஆகையால் கர்த்தர் அவர்களை ஆசோரில் ஆளுகிற யாபீன் என்னும் கானானுடைய ராஜாவின் கையிலே.
விற்று போட்டார்.
ரொம்ப பேத்தட்டிக் ஸ்டேட்மெண்ட். இதுக்கு ஆண்டவர் அவங்கள அங்கிருந்து கூட்டிட்டு வந்தீங்க, இதுக்கா இந்த நயசத்துல வந்து நாட்டினீங்க, இன்னொருத்தவன் கையில விற்று போடுவதற்கு ஆண்டவரே வாழ்த்தீங்க. ஆண்டவர் என்ன சொல்லி கொடுக்க விரும்பினார் தெரியுமா? நீ என் வழியில நடக்க மாட்டேங்கிறல்ல, நான் வேற வழி இல்லாம விற்று போட்டேன். My dear people, listen. இதை குறித்து நான் பேச போகவில்லை, ஆனாலும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். கர்த்தர் அவருடைய கைகளிலே விற்று போட்டார்.
அவனுடைய சேனாபதிக்கு சிசெரா என்று பேர்.
அவனுடைய சேனாதிபதிக்கு சிசரா என்னும் பெயர்.
அவன் புறஜாதிகளுடைய பட்டணமாகிய அரோசேத்திலே குடியிருந்தான்.
அவனுடைய ஸ்ட்ரென்த் என்ன? மூணாவது வசனத்தில் பார்த்துருங்க.
அவனுக்கு தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது.
அவர்களுக்கு தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது. போதும், நல்லா கவனிங்க. என் ஆண்டவர் ஒரு காரியத்தை இங்கே காண்பிக்கிறார். ஒரு வல்லமையான ஒரு எதிரி, அவனுடைய ஆள்கையில இருபது வருஷம் அங்கேதான் அடிமையாயிருந்தாய், உன்னை விடுதலையாக்கினேன் பலத்த கரத்தோடு. ஆனால் இங்கேயும் வந்து நீ அடிமையாக்கப்பட்டு விட்டாயோ. Shall I ask a question in the spiritual language? ஆவிக்குரிய லாங்குவேஜில் கேட்கலாம். ஆண்டவருக்குள்ள வந்து ஞானஸ்நானம் எடுத்து பழைய மனிதனை புதைத்து விட்டேன் என்று சொன்னீர்களே, ஆனா இப்போ நான் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்கிறேன் என்று உன்னால் சொல்ல முடியுமா? ஒருவேளை வெளியே சட்டம் மாறி இருக்கலாம், வெளியே கொஞ்சம் டீசெண்டா பேசுறதுக்கு வந்திருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு உன் போனை வாங்கி பார்த்தாலே தெரியும். எத்தனை பேர் தன்னுடைய மனைவிக்கு உங்க மொபைல்ல இருக்கிற பாஸ்வேர்டை கொடுப்பதற்கு தைரியம் உள்ளவர்கள், தில்லு உள்ளவர்கள், சென்னை லாங்குவேஜில். ஆமா, எத்தனை மனைவிமார் அல்லது எத்தனை வாலிப பிள்ளைகள் தன்னுடைய தாய்க்கு பாஸ்வேர்டை கொடுத்து பார்த்துக்க அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் உண்டா? அது பர்சனல் மேட்டர். என்ன பர்சனல் மேட்டர்?
என்னையா பர்சனல் மேட்டர், என்னையா பர்சனல் மேட்டர்? ஏன் பக்தன் இப்படித்தான் பாடுகிறார். பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை யாரும் காணா உள் அலங்கோலத்தை. பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை யாரும் காணா உள் அலங்கோலத்தை. மனம் நொந்து மருளுகிறே பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். மனம் நொந்து மருளுகிறேன் பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜோலி தீடும் சுத்த ஜோதியை அஹரூபியை இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. அஹரூபியை இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. பாரும் தந்தையை எந்தன் உள்ளத்தை யாரும் காணா உள்ள அலங்கோலத்தை. நல்ல கவனிங்க. பரிசுத்தத்துக்கு மேன்மை பாராட்டுகிற ஒரு தலைமையின் கீழே நீங்கள் சபையாக கூடி வந்திருக்கிறதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு சபையோடு கூட நீங்கள் இணைந்திருக்கிறதுக்காக நன்றி. பரிசுத்தத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற பிரசங்கங்கள் இங்கே உண்டு என்று எனக்கு தெரியும். பட் ஓம் பரிசுத்தம் ஓம் பரிசுத்தம் யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கும் உனக்கு மட்டும்தான் தெரியும். மனைவிக்கு தெரியாது, கணவனுக்கு தெரியாது, அப்பாவுக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியாது, ஏன் பாஸ்டருக்கே தெரியாது. சில நேரங்களில் எங்களுக்கு காட்டி கொடுத்துறாரு நீ எப்படி இருக்கிறன்னு.